அமைச்சர் பொன்முடி இலாக்கா மாற்றம், டம்மியாக்கப்பட்ட பொன்முடி ஆளுநரிடம் சரணடைந்தத திமுக. இப்போது பொன்முடியை மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். பொதுவாக பொன்முடிக்கும் ஆளுநருக்கும் எவ்வாறு டேர்ம்ஸ் இருந்ததுன்னு தெரியும். சென்ற வருடம் சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆளுநர் ஆரம்பித்த போது என்னென்ன நடந்தது, பொன்முடி எந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணார்லாம் தெரியும். அதுக்கடுத்து 4 நாள் கழிச்சு அதே பொன்முடி கொஞ்சம் கூட ஒரு இதெல்லாம் இல்லாமல் நேராக ஆளுநர்கிட்டே போய் ஆளுநர் மாளிகையிலே விருந்து சாப்பிட்டார். ஆனால் இப்போ கூட அவருக்கும் ஆளுநருக்கும் பல பிரச்சனைங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயர்கல்விகளை பொறுத்த வரைக்கும் அரசு பல்கலைக்கழகங்களில் வேந்தர் யார்? ஆளுநர். ஏன்னா அது அரசாங்க ஃபண்டில் எங்கே படுத்து பெரும்பாலான ஃபண்டு யூஜிசி கொடுக்குது. யூஜிசி எங்கே இருக்குது, எந்த டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில்? Minister of human resource development, அதாவது மத்திய அரசு கீழே ஒரு தன்னாட்சி அமைப்பு யூஜிசி, அவங்க தான் ஃபண்டு கொடுக்குது, அதாவது மத்திய அரசு. அப்படி இருக்கும்போது ஆளுநர், வேந்தர், ஒரு மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர், அதுக்கு இணைவேந்தர், இப்படி தான் ப்ரொசீஜர் இருக்கும். ஆனால் பொன்முடி ரொம்ப வீரமாக என்ன பண்ணுவார், ஆளுநர்கிட்ட ஏடா கூடமாக சட்டமன்றத்தையே நடந்தார். அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்தது. அதுக்கடுத்து இந்த ஆளுநருடைய பட்டமளிப்பு விழாலாம் புறக்கணித்தார். இது வரைக்கும் புறக்கணிச்சுன்னு தான் இருந்தார். கடைசியாக சென்னை பல்கலைக்கழகமோ ஏதோ ஒன்றத்தில் மட்டும்தான் கலந்து கொண்டார். அவ்வாறு இருந்தால் ஆளுநருக்கு அவருக்கும் டேர்ம் சரியில்லாத போது இப்போ திடீர்னு பொன்முடியை மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? அவர் அமலாக்கத்துறை விஷயத்தில் விசாரணைக்கு போகும்போது கூட மாற்றலை, அமைச்சரவையிலேருந்து எந்த இதுவும் மாற்றலை. ஏன் அவர் மீது தீர்ப்பு ஒரு கீழ்கோர்ட்டில் வந்து ஹைகோர்ட்டில் அப்புறம் அவர் திரும்ப அந்த தீர்ப்பு இப்போதைக்கு பெண்டிங்கில் இருக்க இந்த நேரமும் அவருடைய அமைச்சரவையிலேருந்து அந்த இலாக்கா மாற்றப்படவில்லை. ஆனால் இப்போ மாற்றிருக்காங்க. ஏன்? ஸ்டாலினுக்கும் தான் தெரியும், இதே ஆளுநர் தான் இவங்க 2029 வரைக்கும் இருக்க போகிறாரு. ஏன்னா ஆளுநருடைய பதவி காலம் ஜூலை 31 அன்றே முடிந்து விட்டது. ஆகஸ்ட் 1 வந்து அவர் செகண்ட் டைம் ஃபாலோ பண்ணுறார். ஏன்னா ஜூலை 31 2019 அன்று தான் ஆளுநராக நாகாலாந்துக்கு நியமிக்கப்பட்டார். ஒரு ஆளுநரின் பதவி 5 வருடம். நாகாலாந்திலிருந்து அடுத்து தமிழ்நாடு வந்தார். ஓவரால் ஆர் என் ரவியுடைய 5 வருடம் முடிந்து இப்போ ஆகஸ்ட் 1 அவர் தான் கண்டினியூ ஆகிறாரு. 2029 வரைக்கும் அவர் தான் கண்டினியூ ஆக போகிறாரு. அவரிடம் எதற்கு முறைத்துக் கொள்வது? ஏன்னா பல ஃபைல்ஸ் அங்கே போனோம்ல, இவங்களால் எந்த பில்ஸுக்கு எதுவும் பண்ண முடியாது. மணி பில்ஸுக்கு ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை. மற்ற பில்ஸ் பெண்டிங்காவது வைக்கலாம்ல, இல்லை 4 கேள்வி கேட்கலாம்ல, எவ்வளோ விஷயம் இருக்குல்ல. டெய்லி ஆளுநர் கூட மோதல் போக்கு கடைபிடிக்கிற பொன்முடியை தூக்கிட்டு கோவி செழியனை போட்டிருக்கார். அவர் பட்டியல் சகோதரர், அவர் சிறப்பாக செய்வார்னு எதிர்பார்ப்போம். பட் திமுக ஆளுநரிடம் சரணடைந்து விட்டதே இதை காட்டுகிறது. நன்றி, வணக்கம்.